திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை முதன்மை கோட்ட ஆணையர் அபிஷேக், உதவி கோட்ட ஆணையர் பிரமோத், ஆய்வாளர் செபாஸ்டின் தலைமையிலான போலீசார் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்னையில் இருந்து திருச்சி வந்த பயணியரில் ஒருவர் மாஸ்க் அணிந்து சந்தேகப்படும்படி இருந்ததால் RPF போலீசார் அவரை விசாரித்தனர். விசாரணையில் அவர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த லட்சுமணன் என்பதும் அவரது பையை சோதனை செய்த போது அதில் 1.89 கோடி ரூபாய் மதிப்பில் 2.800 கிலோ தங்க நகைகள் மற்றும் 15 லட்சம் ரூபாய் ரொக்கம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை மதுரைக்கு கொண்டு செல்வதாக அந்த நபர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து வணிக வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அந்த நபரிடம் இருந்த ஆவணங்களை சரிபார்த்த போது அவை போலியானவை என்பது தெரியவந்தது. அதனால் நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்து வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்த போலீசார் லட்சுமணனை கைது செய்துள்ளனர். மேலும் அந்த நகை பணம் யாருடையது எனவும் எதற்காக திருச்சி எடுத்து வந்தார் என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய பலிகளுக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai காரணம் என கூறிய திமுக அமைப்பு செயலர் ஆர்.எஸ். பாரதி மீது மான நஷ்ட வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்ற வளாகத்தில் 18வது நீதிமன்ற மாஜிஸ்திரேட் பார்த்திபனிடம் இந்த வழக்கை annamalai பதிவு செய்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது திமுக மூத்த தலைவர் ஆர்.எஸ். பாரதியின் பேச்சு எனக்கு மிகுந்த துக்கத்தை தந்துள்ளது. அவர் 80 வயதை கடந்தவர், 60 ஆண்டு காலம் அரசியலில் இருப்பவர். திமுகவின் அழிவு காலம் துவங்கிவிட்டதால் அவர் என் மீது அவதூறு பரப்பியுள்ளார். அவர் எனக்கு 1 கோடி ரூபாய் தர வேண்டும் என கேட்டு அவர் மீது மான நஷ்ட வழக்கு தொடர்ந்துள்ளேன். அந்த 1 கோடி ரூபாயில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிகிச்சை அளிக்க மையம் ஏற்படுத்தலாம் என திட்டமிட்டுள்ளேன். அதற்காக இந்த வழக்கை கம்பீரத்துடன் நடத்த உள்ளேன். திமுகவும் ஆர்.எஸ். பாரதியும் இந்த வழக்கில் இருந்து தப்பிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். மேலும் தமிழக பாஜக தலைவர் annamalai பேசும்போது, தொழிலதிபர் அதானி முதலமைச்சரை சந்தித்தால் அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திமுகவின் பவர் சென்டர் அவரது மருமகன் சபரீசன் மற்றும் மகன் udhayanidhi ஆகியோரின் கையில்தான் உள்ளது. அதானி மட்டுமல்ல, யார் வந்தாலும் மேலும் மருமகனை சந்திக்காமல் எதுவும் நடக்காது என்பதற்கு இந்த சம்பவமே சான்று என்றும், முக்கிய சந்திப்புக்கு தலைமை செயலர், டிஜிபி என யாரும் தேவையில்லை, இதைத்தான் சூப்பர் பவர் முதல்வராக சபரீசன் உள்ளார் என சொல்கிறோம் என்று annamalai குறிப்பிட்டுள்ளார். பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மருமகள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. நீதிமன்ற உத்தரவின்படி இருவரும் நேரில் ஆஜராகி குற்றப்பத்திரிகை நகலை பெற்றுக் கொண்டுள்ளனர். இதையடுத்து வழக்கின் விசாரணையை வரும் 22ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி எஸ். அல்லி உத்தரவிட்டுள்ளார்.
மருத்துவக் கல்வி மாணவர் சேர்க்கைக்கு கவுன்சிலிங் அறிவிக்கப்படாத நிலையில் தமிழகத்தில் உள்ள நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் MBBS இடங்களை ஏலம் விட துவங்கியுள்ளன. இந்த ஆண்டு நடந்த நீட் தேர்வு செல்லுமா என்பது தீர்மானிக்கப்படாத நிலையில் மருத்துவ படிப்பில் மாணவர்களை சேர்ப்பது உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மேலும் முன்தொகை செலுத்தும் மாணவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை கட்டண சலுகை, நீட் தேர்வில் வெற்றி பெற்றிருந்தால் போதும் என பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுகின்றன. நீட் தேர்வில் 500 மதிப்பெண் எடுத்தாலும் பணம் இல்லாதவர்களால் தனியார் பல்கலைக்கழகங்களில் ஆண்டுக்கு 25 லட்சம் ரூபாய் வரை கட்டணம் செலுத்தி படிக்க முடியாது. அதே நேரம் மதிப்பெண் குறைவாக எடுத்திருந்தாலும் பணம் இருந்தால் மருத்துவ படிப்பில் சேர முடியும். இது சமூக அநீதி. மருத்துவ கல்வி வணிகமயமாவதை ஊக்குவிக்கும் நீட் தேர்வு இனியும் தொடரக்கூடாது. எனவே நீட் தேர்வை மத்திய அரசு நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். PCR சட்டத்தை தவறாக பயன்படுத்தினால் பட்டியல் சமுதாய மக்களை திரட்டி பாஜக போரிடும் என தமிழக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் சரணடைந்தவர்கள் உண்மையான கொலையாளிகள் அல்ல என திருமாவளவன், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அப்படியென்றால் கொலையாளிகளை அவர்களுக்கு தெரியும் என்று அர்த்தம். காவல்துறை அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கி விசாரணை செய்ய வேண்டும். காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றப்பின்னணி உள்ளவர் என ஏற்கனவே தெரிவித்துள்ளேன். அதைத்தான் பாஜக மாநில தலைவர் annamalai குறிப்பிடுகிறார். இதற்காக annamalai மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் எனப்படும் PCR சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர்வேன் என செல்வ பெருந்தகை மிரட்டுகிறார். ஒருவர் மீது PCR சட்டத்தில் புகார் தெரிவிக்க வேண்டும் என்றால் ஜாதியை குறிப்பிட்டு இழிவுபடுத்தியிருக்க வேண்டும். செல்வ பெருந்தகையின் குற்ற பின்னணி குறித்தே annamalai பேசியுள்ளார். annamalai மீது PCR சட்டத்தை பயன்படுத்துவேன் என்பது அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதாகும். PCR சட்டத்தை தவறாக பயன்படுத்தினால் பட்டியல் சமுதாய மக்களை திரட்டி பாஜக போராடும் என்றும் ஹெச் ராஜா கூறியுள்ளார். குற்றவியல் நடைமுறை சட்ட பிரிவு 125 கீழ் கணவரிடம் இருந்து விவாகரத்து பெற்ற முஸ்லிம் பெண் ஜீவனாம்ச தொகை கோரலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் 2 நாள் ரஷ்ய பயணம் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு என்று டெல்லியில் உள்ள ரஷ்ய தூதர் ரோமன் பபுஷ்கின் தெரிவித்துள்ளார். குஜராத்தில் அதானி குழுமத்திற்கு ஒதுக்கப்பட்ட 108 ஏக்கர் நிலத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று அம்மாநில உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவிற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது.